பொழுதுபோக்கு பூங்காவாக பூத்து குலுங்க போகும் மாதவரம், புனரமைக்கப்படும் ஏரி, பட்டாம்பூச்சிகள் பறக்க போகின்றன. சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் பொழுதுபோக்கு அம்சங்களை பார்க்க போகிறார்கள். சென்னை வாழ் மக்கள் விளையாண்டு மகிழ ஒரு அற்புதமான ஒரு பகுதி உருவாகி கொண்டிருக்கிறது மாதவரத்தில். படகு சவாரி செய்து ஆய்வு செய்யும் K N Nehru, mayor Priya. பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினோரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக அந்த பொழுதுபோக்கு பூங்கா அமைக்கப்படவிருக்கிறது. அந்த பணி பொங்கலுக்குள் முடிவடைய போகிறது, மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது என்று தகவலை பகிர்ந்திருக்கிறார் அமைச்சர் K N Nehru.
மொத்தம் ஒரு நாலேகால் கோடி, ஒரு ஏழு கோடி, கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய் செலவில் அது ரெனோவேட் பண்ணிருக்கோம். பொங்கலுக்கு திறக்க போகிறோம். ரெண்டு பக்கம் சுற்று ந- நடைபாதை வசதிகள், மற்ற எல்லா வசதிகளோடு சேர்ந்து டூரிசம் டெவலப்மெண்ட்டில் கொடுத்து இதை டெவலப் பண்ணி பார்க்கணுன்னு பார்க்குறாங்க. அவங்க செய்கிறாங்க. டூரிசத்தில் இதை ஒப்படைச்சிருவோம், அவங்க பார்த்து செய்ய போகிறோம்.
மாதவரம் ஏரியானது அறுபத்தாறு புள்ளி பதினோரு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி. இந்த ஏரியில் சிறுவர் விளையாட்டு பகுதி, பூங்கா, அமர்வதற்கு இருக்கை வசதிகள், வாகன நிறுத்துமிடம், நடைபாதை, கைப்பிடிகள், மின்விளக்கு வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, பாதுகாவலர் அறை, சிற்றுண்டி உணவகம் உள்ளிட்ட ஏராளமான அம்சங்கள் நிறைந்ததாய் மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டமைக்கப்பட்டு முடிக்க இருக்கிறார்கள். இந்த நிலையில் அமைச்சர் K N Nehru, மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம், மேயர் பிரியா உள்ளிட்டோர் படகு சவாரி மேற்கொண்டு அந்த இடத்தை பார்வையிடக்கூடிய, ஆய்வு செய்யக்கூடிய காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Behindwoods News WhatsApp சேனலுடன் இணைந்திருங்கள்.
Behindwoods பெருமையுடன் தயாரித்து வழங்கும் மூன்வாக் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச் ஜனவரி நாலு ஞாயிறு மாலை நான்கு மணி முதல் சத்யபாமா யூனிவர்சிட்டி சென்னையில் நடைபெறவுள்ளது. உங்கள் டிக்கெட்ஸை புக் my show district ஆப்களில் ஆர் ஸ்கிரீனில் தெரிகிற WhatsApp நம்பர் வெப்சைட் மூலமாக புக் செய்வோம்.
செய்திகளை வழங்கியோர் Manju group, Sims pharmacy and clinics, Grand Royal Tours.